கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபிங்க அன்பானவர்களே. கடைசி காலம், கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கும். இந்த செய்திகள் உலகமெங்கும் கடந்து செல்லுகிறது. யூடியூப் மூலமாக, அநேகருக்கு வாட்ஸ்அப் மூலமாக தான் அனுப்பப்படுகிறது. டிவியிலையும் பல இடங்களில் பலர் க பார்க்குறாங்க. எப்படியாவது ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படட்டும், ரட்சிக்கப்படட்டும். கர்த்தருடைய வருகைக்கு எல்லாருமே தங்களை ஆயத்தப்படுத்தட்டும். பாரத்தோடு நாம் ஜெபித்து இந்த ஊழியத்தை தாங்குவோம். இந்த நேரத்திலும் கூட தனிமைங்கிற ஒரு தலைப்பில் எனக்கு செய்தி கொடுக்கணுன்ட்டு ஆசையாக இருந்து, ஆகையினால் அன்பானவர்களே, அந்த செய்தியை உங்கள் மத்தியில் நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது தனிமையாக்கப்பட்டது இயேசு கிறிஸ்து தான். அவரே சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம், இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டு விடுங்காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோட என்னுடனே கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றாரு கூட அந்த சீஷர்களிடத்துல பன்னிரண்டு சீஷர்கள் அவங்க தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அவங்கள்ட்ட தான் இதோ நீங்கள் சிதறுண்டு அவன் அவன் தன் இடத்துக்கு போக வேண்டிய நாட்கள் வரும். நான் வந்து என்ன செய்வேன், இப்போ நான் வந்து நான் நான் வந்து என்னை தனியே விட்டு விடும் காலம், என்னை தனியே விட்டு விடும் காலம் வரும். ஆனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, நான் தனிமையாக்கப்பட்டாலும் பிதாவானவர் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு தனிமை தனிமை என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ள வேண்டியது, ஏசப்பா நம்மோடு கூட இருக்கிறார். இந்த இயேசு சொல்லுகிறார், நான் பிதாவின் சித்தத்தை செய்கிறபடியினாலே என் பிதாவானவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்று சொல்லுகிறதை நாம் பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அல்லேலூயா. பிதாவுக்கு பிரியமானவைகளை நீங்களும் நானும் செய்யும்போது நம்ம கூட தனிமையாக இருக்க மாட்டோம். நம்மோடு கூட ஆண்டவர் பேசிக்கொண்டே இருப்பார். நாம் அவரிடத்தில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படியாவது ஒரு கிருபையை தந்தாரே. அன்பானவர்களே, என்னுடைய நாற்பத்தொரு வயதில் என்னுடைய கணவர் நாற்பத்தெட்டு வயசு, அவங்க வட இந்தியாவில் பல பாடுகள் பட்டு அடிக்கப்பட்டு அவங்களுக்கு இருதயம் பலவீனமாகியே இருந்திருக்காங்க. அவங்க நாற்பத்தெட்டாவது வயதில் அவங்க இந்த உலகத்தை விட்டு அவங்க கடந்து போனாங்க. அன்னிலேருந்தே தனிமை தான். ரெண்டு பிள்ளைகள் சந்தோஷா வித்யாவில் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க இறந்த மறு வருஷம், அவங்க தொண்ணூறு மே பன்னிரெண்டுன்னா தொண்ணூத்தொன்று மே பதினேழு சேலம் மாநில முகாமில் நாங்கள் கூட்டத்துக்கு போயிருந்தோம். F M P B மாநில முகாம் முதல் நாள் கூட்டம். முதல் நாள் கூட்டத்தில் முடிந்து அவர் சந்தோஷமாக வந்து வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் தனியாக தூங்குறதுக்கு இடங்களெல்லாம் ஒதுக்கி இருக்காங்க, தலையணை பெட்ஷீட்டெல்லாம் தாங்கம்மா அப்படி கேட்டு வாங்கி டாட்டா டாட்டா குட் நைட்டுன்னு போகிற வழியில் கரண்டு கட்டாகவும் பாதை இல்லாத எழுபது அடி ஆழ மதில் இல்லாத ஒத்தடி பாதை மதில் இல்லாத கிணற்றுல தவறி விழுந்து இறந்துட்டான். கஷ்டப்பட்டு மேலே தூக்கிட்டு வரும்போது மூணு தடவை இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி அவன் உயிர் பிரிஞ்சுது.
ஒரு ஆண்டுக்குள்ளாக ரெண்டு மரணம். அன்பானவர்களே, திருப்பி மூத்தவன் அப்பா தான் இறந்தாங்கன்னா தம்பி ஏன் இறந்தான்ட்டு இப்படி ஒரு கடவுளே வேண்டான்னு காணாமல் போனான். அவனுக்காக ஜெபித்து கொண்டிருந்தேன். ஐந்தாவது மாதம் அவன் திரும்பி காணாமல் போனவன் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்பாவுக்காக தம்பிக்காக இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரிப்பேன்னு சொல்லி நல்ல ஒரு ஊழியத்துக்கு கடந்து வந்தான். அந்த ஊழியத்தை செய்துட்டு இருக்கிற நேரத்தில் அன்பானவர்களே, அவன் எனக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அப்பாவுக்காக தம்பிக்காக இயேசுவுக்காக நான் இரத்த சாட்சியாக மரிப்பேன்னு சொல்லி முழு நேர ஊழியத்திற்கென்று கடந்து போனான். இது பீகாருக்கு. இருபத்தி மூன்று வயதில் திருமணம் செய்து கொடுத்தேன். அதுக்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்து பின்னால் அவன் எண்பத்தி ஆறில் தொண்ணூற்றி ஆறில் அவன் பாம்பேயில் அவன் இந்த ஸ்ட்ரீட் சில்ட்ரன் மினிஸ்ட்ரி செய்கிற பிரதர் ஜான் ஆப்ரஹாம் கூட இணைந்து இந்த ஊழியத்தை செய்து செய்துட்டு இருந்தான். பேரனுக்கும் ஐந்து வயதாகும் ஆகுது. திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது, உங்கள் மகன் கரண்ட்டு ஷாக்கில் இறந்துட்டான்ட்டு. அன்பானவர்களே, தனிமை தான், தனிமை தனிமை தனிமையான சூழ்நிலையாட்டு ஆயிற்று. இதான் ஏதாவது ஒரு வகையில் நம்ம தனிமைப்படுத்தப்படுகிறோம். நம்மகிட்ட அன்பு கூற கூட சில நேரம் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு வைங்க. அந்த சூழ்நிலையிலையும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை அரவணைக்கிறார், அவர் நம்மை தேற்றி அணைக்கிறார். எனக்கு தனிமையான வாழ்க்கையில் நாங்கள் நல்ல கவர்மெண்ட் வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு வட இந்திய ஊழியங்களுக்கு நான் போனனால சில பிரச்சனைகள் குடும்பங்கள்லையும் யாரும் என்ன நேசித்தது போலேயே தோணாது. அப்போது எனக்கு நான் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கும்போது ஆண்டவர் இந்த பாடலை எனக்கு தந்தார். அன்பு இயேசுவின் அன்பு அது அழியாதது, அது வாடாதது. அன்பு இயேசுவின் அன்பு அது அழியாதது, அது வாடாதது. மனிதனின் அன்பு மறைந்திடுமே, மண்ணின் வாழ்வும் அழிந்திடுமே. மனிதனின் அன்பு மறைந்திடுமே, மண்ணின் வாழ்வும் அழிந்திடுமே. மறவாதே இயேசு ராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். மறவாதே இயேசு ராஜனையே, மாண்பாய் உன்னை தாங்கிடுவார். அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. காலையில் மலரும் மலர்களே மாலையில் வாடி உதிர்ந்திடுமே. காலையில் மலரும் மலர்களே மாலையில் வாடி உதிர்ந்திடுமே. மனித வாழ்வும் மலரை போல வாடி உதிர்ந்து போய்விடுமே. மனித வாழ்வும் மலரை போல வாடி உதிர்ந்து போய்விடுமே. அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. அன்பு இயேசுவின் அன்பு, அது அழியாதது, அது வாடாதது. ஆமான் பானுங்களே, கர்த்தருடைய அன்பு, ஏசப்பாவுடைய அன்பு மாறாத அன்பு. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீது ராஜா என்ன சொல்றாருன்னு பாருங்க. சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினொன்றுல, என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள், என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கிறார்கள். அநேக நேரத்தில் இந்த அனுபவம் கூட நமக்கு வரலாம். நம்ம குடும்பங்களில் சில பிரச்சனைகள், இழப்புகள், கஷ்டங்கள் வரும்போது சிநேகிதரும் கூட, ஏன்னா அவங்களுக்கு நம்ம போய் தலை தலை விட்டா ஏதாவது கொடுக்க வேண்டியது வந்துருமோ அப்படின்னு இருக்கும். இனத்தாரும் கூட தூரத்திலே தான் நின்று பார்த்துட்டு பேசிட்டு அப்படியே போயிடுவோம்.
ரொம்ப தலை விட்டால் ஏதாவது கொடுக்க வேண்டியது வரும். அன்பானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். பிதாவுக்கு பிரியமான வேளை, ஏசப்பாவுக்கு பிரியமானது என்னதுன்னு சொல்லுங்க, அதையும் சொல்லிடுறேன். பரிசுத்தமாக இருக்கிறது ஏசப்பாவுக்கு பிரியம். பிதாவின் சித்தம் செய்வது ஏசப்பாவுக்கு பிரியம். நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதே பிதாவுக்கு சித்தம். அப்போ பரிசுத்தமாக இருக்கணும். எல்லாருக்காகவும் வேண்டுதல் செய்ய வேண்டியது பிதாவின் சித்தம். அப்போ நம்ம மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். நம்மை போல கைவிடப்பட்டு தனிமையாக இருக்கிற ஜனங்களுக்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கும்போது பிதாவின் சித்தத்தை செய்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். துதி செலுத்துவது கர்த்தருக்கு பிரியமானது. எல்லா சூழ்நிலையிலும் அவரை துதிப்பது அவருக்கு பிரியம். ஆகையினால என் துதியை நான் வேறொருவருக்கும் கொடேன் அப்படின்னு சொல்றாரு. அவரையே நம்ம துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு. ஏசாயாவிலே சொல்லப்படுகிறது, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நாம் ரட்சிக்கப்பட வேண்டியது, எல்லாரும் ரட்சிக்கப்பட தேவனுக்கு சித்தம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துவது தேவனுக்கு சித்தம். அதை நாம் செய்யும் போது பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது தேவனுக்கு சித்தம். தேவ சித்தத்தை செய்யும் போது தேவன் நம்மை தனியே இருக்க விட மாட்டார், நம்மோடு கூட இருப்பார். நீ வேணா பாருங்க, இது எனக்கு வாழ்க்கையில் உள்ள உண்மையான காரியங்கள். கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார். அது மட்டும் இல்லை, இன்னும் நாம் பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்க்கும்போது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் என்று சொல்லி பார்க்கிறோம். இமைப்பொழுது நம்ம நினைப்போம், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்தது, எதற்காக வந்தது ஒருவேளை ஒரு கேள்விகள் உண்டாக்கலாம். அந்த கேள்விக்கு என்ன பதில் தெரியுமா? நாம் அவரை உறுதியாய் பற்றி பிடித்து, நாம் அவரை சார்ந்து ஜீவித்து அவருக்குள் இல்லாமல் பலவிதமான விதங்களில் அலைந்து திரிகிற, சமாதானத்துக்கு அன்புக்கு ஏங்குகிற ஜனங்களுக்காக, ரட்சிப்புக்காக பாரப்பட்டு ஜெப ஊழியத்தை செய்வதற்காகத்தான். எனக்கு மனசில் அப்படி தான் படுது. ஜெப ஊழியத்தை செய்வதற்காகத்தான், அவரோடு கூட ஐக்கியத்தில் நம்ம உறுதியாய் நிற்பதற்காகத்தான் அவர் நம்மை வேறு பிரித்து அழைத்து கொண்டு வருகிறார். அது கொஞ்சம் கேட்குது கஷ்டமாக இருந்தாலும் அது உண்மையான காரியம்தான். வேறு பிரிக்கிறார். சில கஷ்டப்பாடுகள் மூலமாக நாம் அவரோடு உள்ள ஐக்கியத்தில் இன்னும் இருந்து ஊழியத்தை செய்ய வேண்டும். அலைந்து திரிந்து செய்ய முடியாவிட்டாலும் இருக்கிற இடத்துல மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கும்போது ஆண்டவர் நமக்கு துணையாக இருந்து அவர் வழி நடத்துவார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் உயர்த்தப்பட்ட போது பாருங்க, மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரம் நாற்பத்தாறாம் வசனத்தில் பார்க்கும்போது ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? பிதாவின் சித்தம் செய்கிறதுனால பிதா என்னோடு கூட தான் இருக்கிறாருன்னு சொன்ன இயேசு கிறிஸ்து அவர் மரிக்கிற நேரத்தில் ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிறார். அது காரணம் என்ன தெரியுமா? முழு உலகத்தின் அந்த ஜனங்களுடைய பாவத்தையும் சாபத்தையும் அந்த மூன்றாம் ஒன்பதாம் மணி நேரத்தில் தன்மேல் சுமத்தப்பட்டது. தன்மேல் சுமத்தப்பட்டது. பாவத்தை பாராத பரிசுத்தமான கண்ணர், ஆ ஒரு பாவமும் செய்ததில்லை. ஆனால் பாவியை நேசிக்கிறாரு. எப்படியாவது பாவத்திலிருந்து விடுதலையாக மாட்டானா அப்படின்னு ஏங்குகிற தேவன். ஆனால் இப்போ ஒன்பதாம் மணி நேரத்தில் முழு ஜனத்தின் பாவத்தை சாபத்தை அவர் தன்மேல் சுமக்கும்போது அந்த பிதாவின் முகம் மறைக்கப்படுகிறது. அந்த மறைக்கப்பட்ட அந்த நேரத்தில் தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. அன்பானவர்களே, நம்ம கூட தேவ சித்தம் செய்து கொண்டே இருக்கும்போது பிதாவானவர் நம்மோடு கூட இருப்பார். ஒருவேளை நம்ம கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்யும்போது அவரை நாம் பார்த்து பேச முடியாத சூழ்நிலையில் நாமும் மறைக்கப்படுவோம். அவர் பாவம் செய்து மறைக்கப்படலை, நம் சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி. அவர் சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்த அந்த குறிப்பிட்ட அந்த மூன்று மணி நேரம் அவர் வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லுகிற பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம பாவம் செய்தோம்னா உண்மையிலேயே நாம் ஒரு பாவம் செய்யும்போது அந்த பாவம் செய்ததுக்கு அந்த கொஞ்ச நேரம் தேவனோடு நம்ம சுத்தமாக பேச முடியாது, மறைக்கப்படுவோம். ஆகையினால பிதாவின் சித்தம் செய்து பரிசுத்தமாய் வாழ்ந்து மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய இரட்சிப்புக்காக பாரத்தோடு ஜெபித்து ஸ்தோத்திரம் செலுத்துதலே தகும். கர்த்தர் துதியிலே பிரியப்படுகிறார். அவரை துதித்து ஸ்தோத்திரித்து அவருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நேரத்தில் செய்திகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு வித்தியாசத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு சமாதானத்தையும் தேவன் தந்து வழி நடத்த நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்மையே நாங்கள் சார்ந்திருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் தனிமை அல்ல, இயேசு எங்களோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவரே நாங்கள் உறுதியாய் ஜீவிக்க, ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிறீர் என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக நாங்கள் பூரண சமாதானத்தோடு கர்த்தருக்குள் வாழ, அநேகரை கர்த்தருக்குள் வழி நடத்த எங்களுக்கு அந்த சத்துவத்தையும் பலத்தையும் தந்து நீர் நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். முழுமையாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும், எல்லா குறை குற்றங்களையும் மன்னித்தரலும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.